ஹாய் ஹலோ வியூ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்டியே சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விளையே கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கேன் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது ட்ராய்டாகுது நீதிபலையே கம்பேர் பண்ணும்போது நூற்றி ஒரு ரூபாய் குறைஞ்சி ட்ராய்டாகிட்ருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபா கூடியிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபா குடியிருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கே கூடியிருக்குங்க